தமிழக முதல்வர் M.K. ஸ்டாலின் அவர்களை சந்தித்த ஏ.எம். மூர்த்தி தேவர் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் முழு ஆதரவு. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழக தலைவர் ஏ.எம். மூர்த்தி தேவர் அவர்கள் முதலமைச்சர் M.K. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து தமது கழகத்தின் நிபந்தனையற்ற முழு ஆதரவை தெரிவித்துள்ளார்.
வணக்கம். நான் அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். நாங்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவை தெரிவித்தோம். அதனைத் தொடர்ந்து இந்த 4 ஆண்டுகளான ஆட்சி தமிழகத்துக்குரிய நம்பிக்கையாகவும் தமிழர்களுக்கான அடையாளமாக ஆகப்பெரிய அகில இந்திய அளவிலே போற்றக்கூடிய நம் தமிழகத்தினுடைய முதல்வருக்கு எங்களுடைய அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 2026க்கான சட்டமன்ற தேர்தலுக்கான ஆதரவினை நாங்கள் தெரிவித்துள்ளோம். அதைத் தொடர்ந்து இந்த தமிழகத்தில் பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பான ஆட்சியை மீண்டும் பெண்கள் விரும்புகிறார்கள். அதன் அடிப்படையிலே மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும். சுமார் 234 தொகுதியிலும் எதிரிகள் அனைவரும் டெபாசிட் இழப்பார்கள் என்று இந்த வேளையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் ஏ.எம். மூர்த்தி தேவர்.